ஏம்மா இங்க கொஞ்சம் வாமா.
என்னடி சந்தியா நீ என்னமா அங்கேயே உட்காந்து இருந்தா ஏதோ செல்ல காமிக்கிறேன், நீங்க காமெடிங்கடின்னா. சரி இல்லை இல்லை அங்கே காமிச்சா சரி வராது, உங்களுக்கு டிவியில் போட்டு காமிக்கிறேன்னு சொன்னீங்க. என்ன தாண்டி என்னாலே விடுறீங்க அங்கேயும் இங்கேயும்.
ஏமா ரொம்ப அழுத்துக்கிற? சரி அது ஊஞ்சல்ல உட்காரு, உனக்கு டிவில போட்டு காமிக்கிறேன்.
சீக்கிரமா போட்டு காமெடி சந்தியா. உங்க அண்ணி வேற டீ போட போய்க்கிறா, அவளே டீ போட்டுன்னு வந்துருவா போல. டீ குடிக்கணும் வேற சீக்கிரம். என்னத்தான் காமிக்க போறே, சீக்கிரம் போடு.
அதான் அத்தை வந்து உட்காந்துட்டாங்களே, போடு சந்தியா.
ஏ தன்னானே தாமர பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர பூத்திடுச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க.
ஏ தன்னானே தாமர பூ புள்ள தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர பூத்திடுச்சி புள்ள தாவணி வாங்கி வர.
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலாங்கோட்டி.
ஏ கொட்டுற பனியில நானு உனக்கு கொடையா மாறட்டுமா? நீ வெட்டுற விழியில மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டுமா?
என்னடி இது சந்தியா, உங்க அண்ணங்காரனா இவன் இப்படி டான்ஸ் ஆடுறான் பொண்டாட்டி கூட சேர்ந்து?
அட உனக்கும் எனக்கும் மனசு இப்ப வைக்க பிரியாச்சி, ஒளிவா மறைவா பேசி சிரிக்க ஓட துணையாச்சி.
அட கடவுளே, இவனை போய் கொல்லியில போய் மருந்து அடிக்க சொன்னா இவன் டான்ஸ் ஆடினா கிடக்குறாங்க போய்.
அள்ளி அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிறமானு,
இவளும் போயிட்டு அவன் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறா பருவ.
ஆத்துல குளிக்கும் போது நீ ஆள கடிக்கும் மீனு.
ஐயையோ, இதுக்குதான் அம்மா நேரமா இவ வாரத்துக்கு.
உன் இடுப்பு சேலை நழுவ நான் எடுத்து எடுத்து தழுவேன்.
அத்தை அதெல்லாம் விடுங்க அத்தை, எப்படி இருக்கு ரசிப்பீங்களா?
ஏ தன்னானே தாமர பூ மாமா தள்ளாடும் தண்ணியில,
அதை விட்டு விட்டு என்ன ஆடுறாங்க போறாங்கன்னு சொல்லி கிடக்குறீங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆடுறத ரசிங்க அத்தை, ரசிச்சு பாருங்க.
ஏ தாமர பூத்திடுச்சு புள்ள தாவணி வாங்கி வர.
ஆமா நீ சொல்றது சரிதான், அவங்க ஆடுறத மட்டும் பாருங்க, எவ்வளவு அழகா ஆடுறாங்க, காமெடியா இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா, நீங்க சொன்னாலும் சொன்னாலும் காமெடியா தான் இருக்குது.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாலை போல மாமா உன் பேச்சு.
எனக்கு ஒரு பக்கம் கடுப்பா தான் இருக்குது அங்க கொல்லியில போய் ஆட்டம் போட்டது. ஆனா பார்க்க நல்லா தான் இருக்கு. பரவாயில்ல, என் புள்ளையா இது இந்த அளவுக்கு டான்ஸ் ஆடுறானே.
கண்ணே உனக்கு மின்மணி பிடிச்சி விளக்கா ஏத்தட்டுமா? விடியிற வரைக்கும் மடியில சாஞ்சி விஷயம் சொல்லட்டுமா?
எப்படி எப்படிலாம் ஆடுறான் பாரு.
புள்ள.
ஏ மாமன் தரணும் சீரு, ரெண்டு மாங்காய் தட்டு தோடு,
இந்த திவ்யா வீட்டுல பாக்குறதுக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்கிறா.
நீ சிரிக்கிற தங்க தேரு, உன் தேவை என்ன புள்ள?
அவ வேற டான்ஸ் போறான். ஐயோ ஐயோ, ஒரே சிரிப்பு சிரிப்பா வருதுடி.
மெடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணாம்.
ஆனா சும்மா சொல்லக்கூடாது சந்தியா, நீ வீடியோ எடுத்தது நல்லதா போச்சு.
ஏ தன்னானே தாமர பூ புள்ள தள்ளாடும் தண்ணியில.
நீ வீடியோ எடுத்தது அவங்க பார்த்தாங்களா?
ஏ தாமர பூத்திடுச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க.
பார்த்துருந்தா சும்மா விட்டுருக்க மாட்டாங்களே, அதை வாங்கி டெலீட் பண்ணிட்டு இருப்பாங்களே. இது எல்லாருக்கும் போட்டு காட்டுடி சந்தியா, எல்லாரும் பார்த்து சிரிச்சு கிடப்பாங்க.
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வருவேனே மேளங்கொட்டி. ஏ தன்னானே தாமர பூ புள்ள தள்ளாடும் தண்ணியில.
சரிம்மா சரிம்மா, எல்லாம் முன்னாடி போட்டு காட்டுற மாதிரி உங்ககிட்ட தான் சரி காமிக்கணும் அண்ணி சொன்னாங்களேன்னு காமிச்சேன். இல்லை கூட எல்லாருக்கும் ஒரேடியா மொத்தமா காமிச்சேன் தான் பார்த்தேன். நைட்டு எல்லாரும் சாப்பிட வருவோம்ல, அப்ப போட்டு காமிக்கிறேம்மா.
ஆ சரி சந்தியா, போட்டு காமி, எல்லாரும் பார்த்து சிரிச்சு கிடக்கட்டும். ஆனா சந்தியா, ஒரு அளவோட நிறுத்திக்க. ரொம்ப நீ கிண்டல் அடிச்சு போட்டு காமிச்சுன்னு வச்சுக்க, உங்க அன்னிக்காரி கோவம் வந்து உன்னை திட்டி புடுவாவ, அப்புறம் எல்லாருக்கிட்டையும் கோச்சுப்பாவ. என்ன ஒரு அளவோட நிறுத்திக்க. ஏதா இருந்தாலும் கதிரேசன் கூட அந்த அளவுக்கு எதுவும் கோச்சிக்க மாட்டான், ஆனா உங்க அண்ணி கோச்சிப்பா என்ன?
ஆ சரிம்மா சரிம்மா, நான் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி வீடியோ பாத்துட்டியா? சரி போம்மா, அதுக்கு தான் கூப்பிட்டேன் நான். நீ உள்ள போய் டீ குடி.
பவதாரணி, என்ன இன்னும் பவ பூமாரியே காணா? எப்பே கிளம்பிட்டு சொன்னா ஒரு போன் அடி பாக்கும், எங்க இருக்கான்னு கேளு. வந்துருவா ரோஜா, ஏன் நீ கவலைப்பட்டு இருக்க? இன்னும் அரை மணி நேரம் இருக்குல்ல, அதுக்குள்ள பூமாரி வந்துடுறா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபோன் பண்ணா, நான் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன், இன்னும் ஒரு கால் மணி நேரத்துல வந்துருவேன் சொன்னா ரோஜா. வந்துருவா வந்துருவா. அதுக்கு இல்ல பவதாரிணி, பூமாரிக்கு இது புது இடம், அவளுக்கு வழி தெரியாம ஏதோ முழிச்சிட்டு கிடக்குறாளோ என்னவோ தெரியல. நீ வாசல்ல போய் எட்டி பாரா, நான் வராளா என்னன்னு பார்த்துட்டு அவளை கூட்டு வரியா ரூமுக்கு? இரு ரோஜா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பாக்குறேன். வந்துட்டானா ஓகே, வரலன்னா நான் எங்க இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேட்டு வெளியே வாசலுக்கு போயிட்டு நின்று கூப்பிட்டுட்டு வரேன். பாவா, யாரோ கதவை தட்டுறாங்க, பூமாரியா தான் இருப்பான்னு நினைக்கிறேன், உள்ள வர சொல்லு.
என்ன ரோஜா கிளம்பிட்ட போல? நான் வந்து உனக்கு மேக்கப் பண்ண சொன்னேன், நீ அதுக்குள்ளே கிளம்பிட்ட போல. உனக்கு யார் மேக்கப் பண்ணி விட்டா ரோஜா?
பூமாரி, நான் தான் ரோஜாவுக்கு மேக்கப் பண்ணி அலங்காரம் எல்லாம் செஞ்சேன், நல்லா இருக்காடி?
ஆ நல்லா தான் இருக்கு. ஆனா என் அளவுக்கு இல்ல. நான் கொஞ்சம் இருந்திருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் ஃபேஸ்லாம் கொஞ்சம் ஒயிட்டா ஆக்கியிருப்பேன். சரி விடு, உனக்கு தெரியுது அவ்வளவுதான். அடே பூமாரி, சாயந்தரமே மண்டபத்துக்கு வந்துருவேன் சொன்னேன். அதனால தான் உன்னை நம்பி உட்காந்துருந்தா எல்லா ஃபங்க்ஷனே முடிஞ்சிரும் போல. நான் எப்ப கிளம்புறது? அதனால தான் பவதா என்ன எனக்கு மேக்கப் பண்ணி விட்டா. சரி பாவம், ஏதோ உனக்கு ஏதோ வேலை போல, ஏன்னா பக்கத்து மாவட்டத்துல இருந்து வரணும், அதனால சரின்ட்டு பவதா என்னையே மேக்கப் பண்ணி விட்டாடி. சரி ரோஜா, அவன்கிட்ட கேட்க நினைச்சேன், என்ன திடீர்னு கல்யாணம்? கல்யாணம் பண்ணிக்கணும் ரெண்டு வருஷம் ஆகும்னு சொன்னேன். இப்போ நல்லா திடீர்னு போன வாரம் ஃபோன் பண்ணி அடுத்த வாரம் கல்யாணம் சொல்றேன், என்ன கதை? அட நீ வேற பூமாரி, நானும் ரெண்டு வருஷம் கழிச்சு படிச்சுட்டு கல்யாணம் பண்ணலாம் தான் இருந்தேன். எங்க வீட்டுல அதுக்குள்ள சரி பொம்பளை புள்ளைய வீட்டுல எங்க வச்சிருக்கிறது, வயசு இருபத்தி ஒன்று ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் சொல்லிட்டு ஏன் ஒரு மாப்பிள்ளைய பிடிச்சி இதுன்னு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நான் என்ன பண்றது? அப்பா வயசானவர், அப்புறம் அவரு கொஞ்ச நாள் இதாகுமா, அப்புறம் கஷ்டமா இருக்கும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு, இப்பயே பண்ணிக்குமான்னு சொல்றாரு. நான் என்ன பண்றது? அப்புறம் அம்மாவும் என்கிட்ட கெஞ்சுறாங்க, பண்ணிக்கடி எங்களுக்கு வேலை முடிஞ்சிரும் அப்படின்றாங்க. ஆனா தாண்டி சரி ஓகே பண்ணிட்டேன். சரி ரோஜா, மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்குதா? இல்ல அப்பா அம்மா சொன்னாங்கிறதுனால ஓகே சொல்லிட்டியா? உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளை தானே, பேசி பாத்தியா, நல்லா இருக்காரா? பாத்துக்கலாம் பூமாரி. என்னப்பா எல்லா பொண்ணுங்களும் வாக்கப்பட்டு புகுந்த வீட்டுக்கு போனா அங்க போய் சில கஷ்டங்களை அனுபவிச்சுதான் ஆகணும். எல்லா வீட்லயும் அவங்க மாப்பிள்ளை வீட்டுல இருக்க சொந்தக்காரங்க எல்லாம் அனுசரிச்சு போக மாட்டாங்க. நம்ம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். யாரா இருந்தா என்ன, நம்ம நடந்துக்கிறபடி தானே இருக்கு, பாத்துக்கலாம் விடு. ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு, கொஞ்சம் மாப்பிள்ளையும் கொஞ்சம் நல்லா தான் பேசுறாரு, பாத்துக்கலாம் விடு. சரி ரோஜா, பாபா நீ கதை என்னாச்சு? இவனுக்கு எப்ப கல்யாணமா? பாபா உனக்கு எப்ப கல்யாணம்? உங்க வீட்டுல நீ லவ் பண்ற பையனை ஏத்துக்கிட்டாங்களா? ஏதாவது சொன்னியா? எப்ப கல்யாணம் பண்ற பையன் ஐடியா? என்ன பூமாரி, எப்படி இருந்தாலும் வீட்டுல ஒத்துக்க போறது இல்ல. அவனும் எதுவும் அந்த அளவுக்கு ஒரு வேலை செய்யல. எங்க வீட்டுல இருக்கவங்க நல்லா கவர்மெண்ட் வேலையா இருக்கிறவனா இருக்கணும், சொத்து நிலம் சொந்த வீடு வச்சிருக்குன்னு நினைக்கிறாங்க. இவன் வந்து மனசுல நல்லவன், மனசு படி நல்லவன். பட் இருந்தாலும் வசதி வாய்ப்பு கொஞ்சம் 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 கம்மி தான். எனக்கு பிடிச்சிருக்கு, பாப்போம் உங்க வீட்டுல ஒத்துக்கிறாங்களா என்னன்னு பாப்போம். இல்ல அவனை நம்பி போக வேண்டியதான், பாத்துப்பான். அட பூமாரி, நீ வேற ஏன் அவன் கதையை கேட்டு கிடக்குற? அவன் அஞ்சு வருஷமா லவ் பண்றான், நீ லவ் பண்ணி தான் இருக்காங்க தவிர எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறாங்க தெரியல. எங்க வீட்டுல செட் ஆகணும், அவங்க வீட்டுல செட் ஆகணும் அப்படி சொல்லியிருந்தா கிடக்குறான். அவன் இந்த காலத்துக்கு கல்யாணம் பண்ண மாட்டா பூமாரி. சரி பூமாரி, எங்களை பத்தி கேட்டுன்னு இருக்கே, உங்க கதை என்னாச்சு? உங்க மாமனை தான் கட்டிப்பா, இல்ல எவனையும் கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒத்தப்படியே காலேஜ்ல இருந்து சொல்லிட்டு இருக்க. எப்படி உங்க மாமா எப்படி ஒத்துக்கிறாரா? உங்க வீட்டுல ஏதாவது பேசுறாங்களா? என்ன பேசுறாங்க? இப்பதான் ஒரு வெளியூர்ல இருந்து வந்திருக்காப்ல, வேற ரெண்டு மாசம் தான் இருப்பானா. பாப்பா என்ன வீட்டுல இதுக்கு அப்புறம் தான் பேசணும். வந்து ரெண்டு நாள் ஆகுது, என்கிட்ட பிடி கொடுத்து பேசலாம் அந்த அளவுக்கு எங்க மாமா. பாப்போம். சரிடி, என்னப்பா ஹேர் ஸ்டைல வித்தியாசமா இருக்கு? எப்பயும் ஒரே மாதிரி ஹேர் ஸ்டைல் போடுவேன், தலையை நல்லா ஏத்தி மேல ஒரு கொண்டை போட்டு வளைச்சி போடுவேன். இப்ப நான் ஹேர் ஸ்டைல்லாம் மாத்திட்டேன். அட அந்த கதையை ஏன் கேக்குற பாபா? இந்த பஸ்ல ஒரே கூட்டம் எரிச்சல்றாப்பா சாமி, முடியலடியே. என்ன அப்படி இப்படி இருக்கிறான் அப்படி இருக்கான், ஏற முடியல இறங்க முடியல. நான் ஒரு ஹாஸ்டல் வீட்டுல இருந்து கிளம்புறேன், அந்த பஸ்ல வந்தப்ப எல்லாம் கலைஞ்சு போச்சு. நாளைக்கு சித்ரா பௌர்ணமியா, ஒரே கூட்டம் எரிச்சல். சோ ஏன்டா இன்னைக்கு பாத்தி விசேஷம் வச்சான்னு நினைச்சுங்க. நானு பாதி திரும்பி ஓடிலாம பாத்து இந்த கூட்டத்தை பார்த்தா ஏன் இம்மா தூரத்துல வச்சிருக்கிறாளுவா.
அப்புறம் இந்த மண்டபத்தை கண்டுபிடிச்சு வரதுக்கு எனக்கு அரை மணி நேரம் ஆகி போச்சு. இல்ல கூட சீக்கிரமா வந்திருப்பேன். இன்னும் ரோட்ல இருந்து இவ்வளவு தூரம் உள்ளார அடங்கி இருக்கு மண்டபம். மண்டபம் தெரியல, ஒண்ணும் தெரியல, புது ஊரா இருக்குது. தன்னந்தையே நான் தவிச்சு வந்தடி.
பூமாரி, நான் அப்பயே சொன்னேன்டி, இந்த பவாவை போயிட்டு இட்டுனு வாடி, நான் இடம் தெரியாம தேடி கிடக்க போறேன் பூமாரி, அவளை போய் இட்டுனு வாடி சொன்னா இவ தான் போல. தெரியும் எனக்கு எப்படி உனக்கு இடம் தெரியும். ஏன்னா என்ன பண்றது, எங்க வீட்டுல இந்த ஊ- இந்த மாதிரி மண்டபத்தை அமைச்சு வச்சிருக்கிறாங்க.
சரி விடுங்கடி, ஏதோ வந்தாச்சு, தேடி பிடிச்சி வந்துட்டேன். இந்த அலைச்சல தலையெல்லாம் காஞ்சி பூவெல்லாம் பிச்சுன்னு கொட்டி போச்சு. நான் அப்புறம் எங்க மண்டபத்துக்கு வந்து தலையெல்லாம் மாறி வேற மாதிரி என்ன பண்றது? அப்புறம் அந்த மாதிரி செய்யணும் கொஞ்சம் லேட் ஆகும். அதுதான் இப்படி தலையை அப்படியே ஹேர் ஸ்டைல் இப்படி விட்டுட்டேன். சரி, இந்த ஊர்ல வச்சிருக்கீங்க மாப்பிள்ளை எந்த ஊர்? இந்த ஊரா மாப்பிள்ளை?
ஆமா பூமாரி, இந்த ஊர்ல தான் மாப்பிள்ளை பிடிச்சிருக்கிறாங்க. இந்த ஊரே அந்த அளவுக்கு ஒரு வசதியா இருக்கிற மாதிரி தெரியல. இந்த ஊர்ல போய் வாக்கப்பட்டு வரா.
சரி விடு பாபா, நம்ம ரோஜா என்ன லேஸ் பண்ண அவ எல்லாத்தையும் சமாளிச்சிருவா. அவ நம்ம காலேஜ்ல இருக்கும்போது எல்லாத்தையும் ஏத்து போட்டு எல்லா வேலையும் டீச்சருக்கு எல்லா வேலையும் இவ தான் செய்வா. அதெல்லாம் எல்லாம் ஸ்போர்ட்டிவா எல்லாத்தையும் செஞ்சிருவா. புகுந்த வீட்டுக்கு போய் சமாளிச்சிருவா.
சொல்லுங்கடி சொல்லுங்க, என்ன நான் கிண்டல் பண்ணி சொல்றீங்களே, பேசுங்க. நீங்களும் கல்யாணம் பண்ணுவீங்களே, அப்ப வந்து பாக்குறேன். நீங்க எந்த ஊர்ல வாக்கப்பட்டு போறீங்க, எப்படி வாழ்றீங்க, நானும் வந்து பாக்குறேன். விடுங்க, உங்களுக்கு ட்ரையல் ஆகி போச்சு என் கல்யாணம் உங்களுக்கு. சரி, எவ்வளவு பேச முடியுமோ பேசுங்க.
அடியா பாபா, நீ பாத்தியாடி மாப்பிள? மாப்பிள எப்படி இருக்கா?
ஆ ஆ, பார்த்தேன் பார்த்தேன், அங்கதான் மணமகன் அறையில உட்காந்துக்கிறாப்ல, பார்த்தேன். ஏதோ பரவாயில்ல விடு. என்ன ஒண்ணு கொஞ்சம் இதா இருக்காப்ல, கொஞ்சம் அந்த அளவுக்கு ஸ்போர்ட்டிவா இருக்கிற மாதிரி தெரியல, கொஞ்சம் அப்பாவி போல.
அதுக்கு என்ன பாவா, நம்ம ரோஜா எல்லாத்தையும் ஏத்து போட்டு குடும்பத்தை காப்பாத்திருவா விடு. அவன் கொஞ்சம் சோம்பேறியா இருந்தாலும் பரவாயில்ல, இவன் எல்லாத்தையும் வேலைக்கு போய் ஏதாவது பண்ணி சமாளிச்சிருவா. இதை பத்தி நமக்கு தெரியாது. சரிங்கடி, எங்க ஸ்வேதாவை காணா? ஸ்வேதா வந்துருவாள் எல்லா கல்யாணத்துக்கு விசேஷத்துக்கு. அவ தான் முதல் நாள் வந்து நிப்பா எல்லாரோட கல்யாணத்துக்கும். அவன் எங்க நாளே காணா?
அது ஏண்டி கேக்குற, அவளுக்கு சொன்ன நானு கண்டிப்பா வாடின்னு சொன்னா இன்னைக்குதான் அவளுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்காங்களாம், அதனால என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டா அவ. வாடி சரி பரவாயில்ல, சாயந்தரம் தாண்டி வாடின்னா, இல்ல இல்ல நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டு இங்க இருந்து வீட்டுல கிளம்ப முடியாது என்னால, நேரம் ஆயிடு வரேன் அப்படின்னு சொல்லிட்டா.
ஓ, ஸ்வேதா வேற நீ நிச்சயதார்த்தமா? எனக்கு தகவலே வரவே இல்ல.
அதுவா பூமாரி, அது சொந்தத்திலே மாப்பிள்ளை போல, அதனால பெருசா யாருக்கும் சொல்லல, சொந்தத்துக்குள்ளே இருக்குங்களே கூப்பிட்டு அப்படியே முடிச்சுக்கிறாங்க போல. அதனால தான் நம்ம கிட்ட ஸ்வேதா சொல்லவே இல்லை, இல்ல சொல்லியிருக்க மாட்டா.
ஏண்டி என்னமோ காலேஜ்ல சொன்னீங்க என் விருப்பப்படி இந்த மாதிரிலாம் இருக்கிற மாப்பிள அந்த மாதிரிலாம் இருக்கும் என்னென்னமோ லிஸ்ட்லாம் சொன்னீங்க, இப்ப என்ன சொந்தத்திலே ஏதோ கல்யாணம் பண்றான்றீங்க? அதானே நான் சொல்றது அப்படி சொல்லுவாள். ஆனா கடைசியில எங்கேயோ ஒரு இடத்துல வாக்கப்பட்டு போறதானே. எல்லாம் மேல ஊரில் பார்த்து தானே இருக்கிறோம்.